வாரத்தில் ஒரு டைமாச்சும் இந்த வெஜ் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்திங்க இது. வீக்லி ஒன் டைம்ஸ் ஆச்சு இந்த பிரியாணி செஞ்சுருங்க. கண்டிப்பாக பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசை கூட இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு இது ஒரு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன். அதுக்குள்ள நம்ம சேனல் ஆசிகாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கு நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா பீன்ஸு, கேரட்டு, கொடமிளகா, காலிஃப்ளவர், பச்சை மிளகா. ரொம்ப முக்கியமானது பச்சை காய்கறி, ஆரஞ்சு கலரில் இருக்க காய்கறி ரொம்ப எடுத்துக்கோங்க. உடம்பு ரீதியாக ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, சோயா பீன்ஸு, பட்டாணி, அதுக்கப்புறம் காளான். காளான் போட்டி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக பிரியாணி மாதிரியே இருக்கும் அதோட டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தக்காளி, தேவையான அளவுக்கு வெங்காயம். நான் இப்போ வந்து ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த பிரியாணிக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லா காய்கறியுமே வந்து ஒரு கு ஒரு குக்கரில் வந்து சேர்த்துக்கிறேன். இன்னும் இதில் நீங்கள் வந்து பட்டர் பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சோயா பீன்ஸில் வந்து அதிகமாக ப்ரோட்டீன் வந்து இருக்குது. காளான்லேயே அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதிக அதிகமாக வந்து வீக்லி ஒன் டைம்ஸ் வந்து நீங்கள் காய்கறி சாப்பாடு இந்த மாதிரி வெஜ் பிரியாணி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இப்போ நான் வந்து பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். நார்மலாக நான் வீட்டில் வந்து வெறும் பட்டை ஏலக்காய் மட்டும் தாளிக்க மட்டும் சேர்த்துக்கிட்டு பிரியாணி பவுடர் வாங்கி நான் சேர்த்துக்கிட்டேன். உண்மையாக டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல் உப்பு. இதிலே நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போதே காய்கறியில் வந்து நல்லா உப்பு சார்ந்து இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா காரத்துக்கு தக்கன இதிலேயே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நான் நிறைய பேருக்கு செய்கிறேன் இல்லையா, ஸோ ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் வந்து காய்கறியிலேயே சேர்த்துட்டு தண்ணி வந்து நான் அரிசிக்கு தக்கன மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து நான் ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து இந்த காய்கறியில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதாவது ரைஸ்க்கு தக்கன நான் எடுத்துட்டு அதுலேருந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வந்துட்டு நான் இதில் சேர்த்துட்டு விசில் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு மூணு விசில் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டவராக எடுத்துட்டேன். அதில் நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்காம எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது பதினஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கான குவான்டிட்டியாக, ஸோ அதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. பட்டை ஏலக்காய் வெடிக்க ஸ்டார்டிங்கே யூஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்டு நான் ஆனியன் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இடையில வந்து நீங்கள் வந்து பட்டை ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங்லேயே வந்து சேர்த்துடாதீங்க. பிரியாணிக்கு ஸ்டார்டிங்கில் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வெஜ் பிரியாணிக்கு சேர்க்கும் போது ஸ்டார்டிங்கில் சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினதுக்கப்புறம் பட்டை, அதுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய், கிராம்பு மூணையுமே நல்லா சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணியில் வந்து பர்ஃபுல்லாக வந்து அந்த பட்டை ஏலக்காயோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வந்து வதக்கிக்கோங்க. இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெங்காயம் வந்து குக் ஆகியிருக்கு.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் நூற்றம்பது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட் இது வந்து. ஸோ இதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நிறையா சேர்த்துருக்கனால வெங்காயத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது நல்லா அப்படியே அது வந்து வதங்கினதுக்கப்புறம் தனியாக எண்ணெய் தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக ச பிரிஞ்சு வரும். அதை நீங்களே பாருங்கள். நல்லா வதக்குங்க. வதக்கும் போது இப்போ லைட் லைட்டாக இடையில வந்து எண்ணெய் தெரியுதா? இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான பக்குவம். இப்போ இந்த டைமில் வந்து நான் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த பிரியாணி நீங்கள் செஞ்சாலும் டேஸ்ட்டு வைஸ் சொன்னால் தக்காளி நல்லா குக் ஆகியிருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமே. இப்போ தக்காளி நல்லா குக் ஆகிட்டு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வரதை நீங்களே பாருங்கள். இப்போ அந்த டைமில் நம்ம விசில் போட்டிருக்கோம் இல்லையா, மூணு விசில், அது நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ அதை நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது அப்படியே தம்மிலே இருக்கட்டும். இப்போ தக்காளி இந்த மாதிரி நல்லா குக் ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அதில் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லா பிரியாணிக்குமே ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. இப்போ நல்லா அதை வதக்கிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா கீரி தான் சேர்க்கணும், நறுக்கி சேர்க்கக்கூடாது. இல்லைன்னா விதை ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகிட்டு சாப்பாடில் சாப்பிடும்போது ரொம்ப காரம் தெரியும். பச்சை மிளகா சும்மா நடுவில் லைட்டாக கீரி மட்டும் விடுங்க போதும். இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது வதக்கி வதக்கி தான் நீங்கள் செய்யணும். இதுக்கு ஒரு பொறுமை ரொம்ப முக்கியம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தனியாக எண்ணெய் திரிஞ்சிருக்கா? இந்த டைமில் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கிண்டிக்கோங்க. இப்போ நான் ஒரு பேக்கெட் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்குறனால, தயிரும் லெமனும் சேர்க்கிறனால வந்து சோறு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. அதனால தான் தயிர் வந்து சேர்க்குறோம். தயிர் வந்து தெரியாத அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம விசில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா காய்கறி எல்லாத்தையுமே அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கிண்டி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே வந்து இந்த காய்கறியில் அப்சர்வ் ஆகுற மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிக்கோங்க. நம்ம வந்து மூணே மூணு விசில் தான் வச்சு எடுத்திருக்கோம். இப்போ வந்து எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே வந்து நார்மலாக தான் குக் ஆகியிருக்கும். இப்போ நம்ம ரைஸோடு சேர்க்கும் போது கொஞ்சம் ஃபுல் குக் ஆகும். இப்போ நல்லா எல்லா காய்கறியும் அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்லா மசாலாவோட கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உடனே ரைஸ் வந்து சேர்க்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் தான் ரைஸ் வந்து நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லது. இல்லைன்னா சாதம் வந்து உடஞ்சி போயிடும்.
இப்போ நான் எல்லா ரைஸையுமே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா கொதி வருதா, இந்த டைமில் மட்டும் கிண்டி விடுங்க. எடுத்தோடனே கிண்டிடாமல் இந்த டைமில் மட்டும் கிண்டி விடுங்க. சும்மா ரெண்டே ரெண்டு கிண்டு. இப்போ திருப்பி இன்னொரு தடவை கிண்டி விடுங்க. அப்பப்போ நீங்களே டைமிங் வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி தம் போடுங்க. எந்த பிரியாணி செஞ்சாலும் இந்த மாதிரி ரெண்டே தம்மு தாங்க இருக்கணும். அதுதான் பர்ஃபெக்டாக நமக்கு குக்காகி வரும். இப்போ இடையில வந்து ரைஸ் வந்து நிற்காத அளவுக்கு கிண்டி விடுங்க. எந்த பிரியாணி செஞ்சாலும் பாஸ்மதி யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபுல் லாங் ரைஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அதுக்கு தக்கன தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு தம் வந்து நான் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் மூடி போட்டு நம்ம வேக வச்சுருந்தோம்ல, இப்போ இது ரெண்டாவது தம்மு. இப்போ இதையும் ஒரு ரெண்டு தடவை நல்லா எல்லா சைடுமே கிளறி விடுங்க. அடியிலேருந்து கிளறணும், அதுதான் ரொம்ப முக்கியமே. மேலாப்பில் கிண்டக்கூடாது, அடியிலேருந்து ஒரே கிண்டு, அவ்வளோதான். எல்லா சைடுமே நல்லா நாலு சைடு நல்லா நாலு தடவை கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு திருப்பி அதை அப்படியே சமப்படுத்திட்டு திருப்பி மூடி போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ மூடி திறந்துட்டு பாருங்கள், பிரியாணி நல்லாவே குக் ஆகியிருக்கும். இப்போ அதை நல்லா சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்திட்டு பிரியாணி வர வரன்னு இல்லாத அளவுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இருந்தாலும் வாசத்துக்காக வந்து லாஸ்ட்டில் எப்பயுமே நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சோண்டு சேர்த்துருந்தாலும் லாஸ்ட்டில் நெய் சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் நெய் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் அதை அப்படியே சமப்படுத்துங்க. அதாவது கரண்டி வச்சு தேய்ச்சி மட்டும் விடுங்க, போதும், கிண்டக்கூடாது. இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிட்டு தம் போட்டுக்கலாம். தோசைக்கல்லை எடுத்துக்கோங்க. நல்லா அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மொத்தமே பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து காசு செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டிங்கன்னா உண்மையாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.